கண்கள் தான் முகத்தின் அழகை எடுத்துக்காட்டும் கண்ணாடி. ஆரோக்கியமான கண்களே அழகான கண்கள். கண்களுக்கு இரவில் திக்காகவும் பகல் நேரத்தில் லைட்டாகவும் மேக்கப் போட வேண்டும். அப்போதுதான் இயற்கையான ஒரு லுக் கிடைக்கும். கண்கள் மென்மையானவை. அவற்றிற்கு தனி கவனம் செலுத்தி மேக்கப் போட வேண்டும். latus make up போடுவதன் மூலம் இளமையாக ஸ்டைலாக காணப்படுவீர். முதலில் நல்ல தரமான பவுண்டேஷன் தடவ வேண்டும். விருப்பமான நிறத்தில் ஐ ஷேடோவை தடவ வேண்டும். காலை வேளைகளில் லைட்டாக ஷேடோக்களையும் மாலை இரவு வேளைகளில் டார்க் நிறங்களையும் உபயோகிக்கலாம். பிறகு ஐலைனர் தடவ வேண்டும். இப்போதெல்லாம் திக்கான ஐலைனர் தடவுவதுதான் ஃபேஷன். சிறிய கண்களாக இருந்தால் ரொம்பவும் திக்காக போட வேண்டாம். பிறகு மஸ்கரா காலை வேளைகளில் ஒரு கோட்டுடனும் மாலை வேளைகளில் இரண்டு மூன்று கோடுகளும் தடவலாம். மஸ்கராவிலேயே இப்போது பிரவுன், ப்ளூ மாதிரி நிறங்கள் கூட வந்துவிட்டன. விருப்பமுள்ளோர் அவற்றை தடவி பார்க்கலாம். கடைசியாக காஜல், அதாவது கண்மை. இது கண்களுக்குள்ளே போகக்கூடியது என்பதால் தரமாக இருக்க வேண்டியது அவசியம். இப்படி latus make up போடுவதன் மூலம் கண்கள் அழகாக முகத்தின் அழகை எடுத்து காட்டுகின்றன.